இல்லப்பா, இந்த மாநாடெல்லாம் போடுறாங்கல்ல, அது எ- கட்சி மாநாடா இருக்கட்டும், ஆன்மீக மாநாடா இருக்கட்டும், அந்த சினிமா மாநாடா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, வீட்ல இருந்து பிள்ளைங்களோ பெரியவங்களோ போயிட்டு வீட்டுக்கு திருப்பி வந்து சேர்ற வரைக்கும் பக்கு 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 பக்குன்னு இருக்குது.
சொல்லுமா. ஆமா. ம். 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 உண்மைதாம்மா நீ சொல்றது. நான் ஆரம்ப காலங்களில் நம்ம திருமண ஆரம்ப காலங்களில் இந்த இது சங்க கூட்டம்னு போய் வந்துட்டாக்கா எப்போ வருவேன்னு தெரியாது.
ம்.
அப்போல்லாம் போக்குவரத்து கூட அப்போ சைக்கிள் கூட நம்ம வாங்குவோம் அப்போதைக்கு இல்லையா?
ம்.
வந்து சேர்றதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். வந்தோடனே சொல்லுவேன், என்னங்க நீங்கள் வர வரைக்கும் பயமாக இருக்குங்க அப்படின்ட்டு. ஆனால் இவ்வளவு வளர்ந்த பின்னாடியும் கூட முப்பது வருஷத்துக்கு பிறகும் கூட அதே பயம் இருக்கு பெண்களுக்கு. அது பெரிய விஷயம்தான். இது அவங்க நல்லது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா மக்களுக்கு, இப்ப மதம் சார்ந்து சொல்றாங்க இல்லையா, அது எந்த மதமா இருக்கட்டும் எந்த மதமா இருக்கட்டும் அந்த மதத்தை சார்ந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னா தயவு செஞ்சு நல்ல கல்வியை கொடுங்க. குறிப்பாக பெண்களுக்கு கல்வியை கொடுங்க. இந்த இந்த கட்டுரை பார்த்தீங்கன்னா இது யாரு, அறிவியலும் பெண் சமூகமும் அப்படின்ற அவங்க இரும்பு பெண்மணி பேராசிரியர் சோ மோகனா எழுதுன கட்டுரை படிச்சா அடாடாடாடா, உலகத்துல ஆதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த உலகம் வந்து ஒளிருது, நவீனமா இருக்குன்னா பெண்களால தான் அப்படின்னு நிரூபணம் பண்றாங்க. இந்த கட்டுரை ஆய்வு கட்டுரை ஆய்வு கட்டுரை அவங்க சரியா நூத்தி முப்பது நூல்கள் எழுதியிருக்கிறாங்க அவங்க.
ம். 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 ம்.
மொத்தம் நூத்தி முப்பதுக்கும் மேல நூல்கள்.
அப்பா! ம். ம். ம்.
அவங்களுடைய நூல்கள் நம்ம கூட படிச்சோம்.
ஆமா.
அவங்களுடைய வரலாறு கடந்து வந்த பாதை தான் அவ்வளவு வலி மிகுந்தது, வலி மிகுந்தது. இந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு புற்றுநோய் புற்றுநோய் வந்து ஒரு மார்பகத்தவே இழந்து அவர்கள் இன்னும் இரும்பு பெண்மணியா இருக்கிறாங்கன்னா உலகத்துல இவங்களா தான் இருக்குங்க. எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. இவர்கள்
இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படி இருக்காங்க. அவங்களுக்கு வயதும் ஒரு எண்பது வயசுக்கு மேல ஆயிருச்சு.
ஆமா, எண்பது நெருங்கிருச்சு, அப் தெரியல.
ஆனா நேர்ல பார்க்கும்போது அதிகபட்சம் அறுபது, அறுபத்தஞ்சு சொல்லலாம்.
ம், அந்த மாதிரி இருக்கிறாங்க.
அவ்வளோதான் இருப்பாங்க. ஆ, ஆ.
சரியா? ஏன் அவங்க அப்படி இருக்காங்கன்னா அவங்களுடைய வாசிப்பு இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்த அறிவியல் வரலாறு முழுமையாக படிச்சு உளவியலும் படிச்சு அந்த மனோபலத்தோட இருக்கிறாங்க, இருக்க முடியும்.
ம்.
அது எல்லாருக்கும் கொண்டு போய் சேரணும் இல்லை. அதாவது இது ஏற்பாடு செய்யக்கூடிய அல்லது எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களையும் வாழ விடுங்க ஐயா. அதாவது என்ன சொல்றது, வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா அங்க வர்றக்கூடிய குடும்பங்கள்லாம் பாத்தீங்கன்னா குடும்பமா வர்றாங்க, மக்களா வர்றாங்க, எல்லாம் எங்களுடைய உறவுகள், அவர்கள் நம்மளுடைய உறவுகள், உழைக்கும் உறவுகள்.
ம்.
சரிங்களா?
ம்.
உயர் சாதியை சார்ந்தவர்கள் யாரும் வர்றதில்லை. அவர்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க, நல்ல கல்வி கற்கிறாங்க.
ம்.
எங்களுக்கு தாங்க அது பாதிப்பு. தயவு செஞ்சு இப்பதான் ஒரு நூறு வருஷம் கூட இல்லையா நாங்கெல்லாம் படிக்க வந்து, நான் படிச்சதுனாலதான் இந்த இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கேன். நான் படிக்காம இருந்திருந்தா, அது மட்டுமல்ல படிச்சையும் பொதுத்துறை எங்க இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கங்கள் ஏற்படுத்திய அந்த பொதுத்துறையின் விளைவாக கற்று இந்த நிலையில இருக்கிறோம். தயவு செஞ்சு அமைதியா இருக்க விடுங்க. நாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கிறோம். ஏன் தான் பண்றீங்க? பாவம் படிக்காத அறியாத மக்களை அவங்க அறிவை விரிவு செய்யவும் அன்பை பொழியவும், சரியா, அறிவியலை கற்றுக்கொள்ளவும் அவர்களுக்கு அதிகாரம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி தருவதுதான் உங்களுடைய கடமையா இருக்கணும் ஒழிய அந்த உணர்ச்சியை தூண்டக்கூடிய எதையும் பண்ணாதீங்க. உணர்ச்சியை தூண்டக்கூடியதான் சாதி, மதம், ஏற்றத்தாழ்வு, இதுதான். இதனால அமைதி கெடுதுங்கய்யா. என் நாடு நல்லா இருக்குங்கய்யா. ஏன்னா இவ்வளவு பெரிய நாடு வந்து உலகத்துல நூத்தி நாற்பதாவது இடத்துல இருக்கிறோம். அமைதி, பஞ்சம், பசி, பட்டினி இதெல்லாம் பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற இவ்வளவு பெரிய செல்வங்கள்லாம் என்ன சொல்ற வளங்கள்லாம் இருந்தும் கூட இப்படி இருக்குனாக்கா இந்த அமைதி இன்மைதான் காரணம். தயவு செஞ்சு நீங்க ஏதாச்சும் உதவணும்னாக்கும் நீங்க கல்வியை கொடுங்க, கல்வியை கொடுங்க, வேலையை கொடுங்க, பொதுத்துறைகளை உருவாக்குங்க, வேலை வாய்ப்பு அதிகப்படுத்துங்க. இந்த புக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பாருங்க, அறிவியலில் பெண்கள், முனைவர் டி அமிர்தம், என் கிருஷ்ணவேணி, இரண்டு பெண் எழுத்தாளர்கள், ஆளுமைகள். இதெல்லாம் படிக்க படிக்க வேதனையா இருக்கு. பெண் தான் ஆதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த உலகம் ஒளிர காரணமாக இருந்தவர்கள். அவர்களையும் அமைதியாக விடுங்க. அவர்களுக்கு தான் அறிவு ஜாஸ்தியா இருக்கு, இயற்கையிலே ஜாஸ்தியா இருக்கு. அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். எல்லாரும் அமைதியாக மகிழ்ச்சியாக இந்திய மக்கள் வாழ வழிவகுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.